வணக்கம். இயக்குனர் அலுவலகம், மாநில வேளாண்மை விரிவாக்க மேலாண்மை நிலையம், குடுமியான்மலை வழங்கும் தினமொரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் காண இருப்பது தென்னையில் குரும்பை உதிர்வதை நிவர்த்தி செய்யும் முறைகள். தென்னையில் குரும்பை உதிர்தல் கீழ்கண்ட பல்வேறு காரணங்களால் ஏற்பட வாய்ப்புள்ளது. அதாவது மண்ணில் அதிகளவு அமிலம் அல்லது கலர்த்தன்மை, வடிகால் வசதி சரியில்லாமல் தண்ணீர் தேங்கி நிற்பது, கடுமையான வறட்சி, மரபியல் கோளாறு, சத்துக்கள் பற்றாக்குறை, மகரந்த சேர்க்கை குறைவு, பயிர் வளர்ச்சி ஊக்கியின் உற்பத்தி குறைவு, பூச்சிகளின் தாக்குதல், நோய் தாக்குதல். நிவர்த்தி முறைகள்: மண் பரிசோதனை அடிப்படையில் அமில நிலமாக இருந்தால் சுண்ணாம்பு, கலர் நிலமாக இருந்தால் ஜிப்சம் இட வேண்டும். மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்காமல் வடிவதற்கு தக்க வாய்க்கால்கள் சரிவுக்கு ஏற்ப வடிவமைத்து தண்ணீரை வெளியேற்ற வேண்டும். தென்னைக்கு ஐந்தாம் ஆண்டு முதல் மண் பரிசோதனையின்படி ரசாயன உரங்கள் அல்லது பொது சிபாரிசின்படி ஒரு மரத்திற்கு யூரியா ஒன்று புள்ளி மூன்று கிலோ, சூப்பர் பாஸ்பேட் இரண்டு கிலோ, மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் இரண்டு கிலோ உரங்களை இரண்டாக பிரித்து ஜூன், ஜூலை மற்றும் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் இட வேண்டும். தென்னை நுண்ணூட்டக் கலவை ஒரு வருடத்திற்கு ஒரு மரத்திற்கு ஒரு கிலோ இட வேண்டும். மரம் ஒன்றிற்கு வருடத்திற்கு கூடுதலாக இரண்டு கிலோ பொட்டாஷ் மற்றும் இருநூறு கிராம் போராக்ஸ் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு இட வேண்டும். மகரந்த சேர்க்கையினை அதிகரிக்க ஒரு ஹெக்டருக்கு தேனீ பெட்டிகள் பதினைந்து எண்கள் தோப்பில் வைக்க வேண்டும். டூ ஃபோர் டி முப்பது பிபிஎம் அல்லது நாப்தலின் அசிட்டிக் ஆசிட் இருபது பிபிஎம் பாலை விரிந்த ஒரு மாதத்தில் தெளிப்பு செய்யலாம். குரும்பை உதிர்வது பூச்சியினால் என்று அறிந்தால் மெத்தில் டெமட்டான் ஒரு மில்லி ஒரு லிட்டர் தண்ணீருக்கு அல்லது டைமீத்தோயேட் ஒரு மில்லி ஒரு லிட்டர் தண்ணீருக்கு கலந்து தெளிப்பு செய்யலாம். தென்னையை தாக்கும் அடித்தண்டழுகல் நோயினாலும் குரும்பை உதிரலாம். இந்நோயினை கட்டுப்படுத்த ஒரு சதவீதம் போர்டோ கலவையை நாற்பது லிட்டர் தண்ணீரில் கலந்து மரத்தை சுற்றி ஒன்று புள்ளி எட்டு மீட்டர் ஆரமுள்ள வட்டப்பாத்தியில் மண் நன்கு நனையுமாறு ஊற்ற வேண்டும். ஹெக்ஸகோனசோல் இரண்டு மில்லி நூறு மில்லி தண்ணீரில் கலந்து மூன்று மாத இடைவெளியில் வேர் மூலம் செலுத்த வேண்டும். வருடம் ஒன்றிற்கு மரத்திற்கு ஐந்து கிலோ வேப்பம் புண்ணாக்கு இட வேண்டும். குரும்பை உதிர்வது மரபியல் கோளாறு எனில் அவைகளை அப்புறப்படுத்திவிட்டு சரியான தாய் வித்திலிருந்து உருவான தென்னங்கன்றுகளை நடவு செய்திட வேண்டும். இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி வேளாண் பெருமக்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.